Taste Daily.
தர்காவுக்கு வந்து முன்னாடி போயிட்டு அதற்கப்புறம் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு அப்படிதான் போற வழக்கம் இருக்கு. ராம்சரனும் அதே மாதிரி போறாரு. அது ஒரு நியூஸ் ஆகுது. நியூஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவர் வந்து தர்காவுக்கு எப்படி போகலாம், அவர் வந்து தீட்டு அப்படின்ற மாதிரி நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன நடக்குதுன்னா, என்னுடைய பொலிட்டிக்கல் ஐடென்டிட்டிஸ் எல்லாம் மறைஞ்சிட்டு என்ன மதமா மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு பார்வை, ஒரு ஹிந்து ஓரியன்டலிஸ்டிக் அப்ரோச் வந்து வந்திருக்கு. நான் வந்து ஒரு, என் பேர் ஜோசப்னு வைங்களேன், நான் வந்து ஒரு கம்யூனிஸ்டா இருக்கிறேன்னு வைங்களேன், என்ன கம்யூனிஸ்டா பார்க்கவே மாட்டேன், நான் கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கலாம். என்னோட பொலிட்டிக்கல் நோஷன்ஸ் என்ன இதெல்லாம் மறைஞ்சிட்டு இவர்கள் வந்து என்னை இப்படிதான் டீல் பண்றாங்க. அப்ப இயல்பாக மைனாரிட்டிஸ் வந்து இன்னும் ஒடுக்கக்கூடிய. இப்ப இந்த பாடல்ல வந்து Sekar Babu என்ன சொல்றாருன்னா, ஒரு மதத்தினர் வேறு மதத்தினரை சொல்லியிருந்தா, யாரு? Sekar Babu அமைச்சர் சொல்றாரு. Isaivani அவர்கள் வந்து அம்பேத்கரிஸ்டா பார்க்கல. அப்ப அவர்கள் வந்து இயல்பா இந்த இடத்துக்குள்ள Sekar Babu அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து இன்டைரக்டா கிறிஸ்டின், அவர்கள் வந்து வேற மதத்தினர், அவர்களோட பொலிட்டிக்கல் பொசிஷன் அந்த இடத்துல காலியாயிருக்கு.
புகார் மதம் சார்ந்து எழும் பொழுது மதம் சார்ந்த முறையிலேயே பதில் வந்து சொல்ல வேண்டிய அந்த நெருக்கடி வந்து அரசுக்கு இருக்கு இல்லையா?
அது திட்டமிட்டு எழுதப்படுது.
இப்போ அவங்க மதம் சார்ந்து அந்த புகாரை வைக்கிறாங்கன்ற போது அப்போ அந்த இடத்துல ஒரு மதத்தவர் மாற்று மதத்தை புண்படுத்த இது வந்து ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் எஸ்டிபிஐ கட்சியைச் சேர்ந்த திரு Aswad Shariati அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். Isaivani அவர்கள் அவங்க பாடின ஒரு விஷயம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாடின ஒரு பாட்டு I am sorry Ayyappa அப்படின்னு சொல்லி, அந்த பாடல் இப்போ ஆறு வருஷம் கழிச்சு இப்போ அது பூம் ஆகி பேசுபொருளாகி அவங்க மேல கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இப்போ அவங்க கொஞ்சம் தலைமறைவா இருக்காங்க, போன்ல சுவிட்ச் ஆஃப் அப்படிங்கிற தகவல்லாம் இப்போ ரீசெண்டா வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விவகாரம் தற்போது பேசுபொருளானதின் பின்னணி, அதுல இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கறது நீங்க பாருங்க.
இல்ல, இப்ப அது ஏழு வருஷம் ஆச்சு. அந்த பாட்டு வந்து ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அது வந்து நீலம் பண்பாட்டு மையத்தோட கேஷ்லெஸ் கலெக்டிவா மார்கழியில் மக்களே செயல பாடப்பட்ட ஒரு பாடல் அது. அது ஏழு வருஷம் கழிச்சு திருப்பி இது ஏன் இப்ப நம்ம இவ்வளவு நேரம் பேசின டிபேட்டோட இன்னொரு எக்ஸ்டர்னல் வடிவம் தான் இப்ப இதுல இருந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பரப்பப்படுது. என்னன்னா, இதுலயும் முஸ்லீம்கள் பங்கெடுத்திருக்கிறாங்க, இதுலயும் கிறிஸ்தவர்கள் பங்கெடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்கன்னா, ராம்சரண் வந்து நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வந்து சபரிமலைக்கு போறாரு, தெலுங்கு ஆக்டர் ராம்சரண் வந்து. அப்ப போகும்போது சபரிமலைக்கு வந்து பாபர் தர்காவுக்கு வந்து முன்னாடி போயிட்டு அதற்கப்புறம் சபரிமலைக்கு போறது தான் வழக்கம். காலங்காலமா சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு அப்படிதான் போற வழக்கம் இருக்கு. அதில் அவர் போறாரு. அந்த தர்காவுக்கு போயிட்டு எரிமேலியில அந்த தர்கால வந்து ஒரு விபூதி வாங்குவாங்க. விபூதியை பூசிட்டு இங்கிருந்து பெரிய வழி போறவங்க எரிமேலில இருந்து நடந்து போவாங்க. அப்படி சின்ன பாதைக்கு போறவங்க எரிமேலியை தாண்டி பம்பைக்கு போய் பம்பையில இருந்து நடந்து போவாங்க. இதுதான் காலங்காலமா சபரிமலைக்கு இருக்கக்கூடிய வழக்கம். ராம்சரனும் அதே மாதிரி போறாரு பத்தொன்பதாம் தேதி. அது ஒரு நியூஸ் ஆகுது. நியூஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவர் வந்து தர்காவுக்கு எப்படி போகலாம், அவர் வந்து தீட்டு அப்படின்ற மாதிரி நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன நடக்குதுன்னா, நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி விஹெச்பி என்ன இது கொடுக்குறாங்கன்னா, இந்த மாதிரி தர்காவுக்கு போயிட்டு சபரிமலைக்கு போறது வந்து தீட்டு, இப்படி போகக்கூடாது, அது வந்து ஒரு முஸ்லீம் சமாதி. அப்ப காலங்காலமா இப்ப சபரிமலைக்கு போறது எப்படின்னா, நம்மளே தமிழ்நாட்டுக்குள்ளால இருந்தே பார்த்தாவே ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு நமக்கே தெரிஞ்ச கதை என்னன்னா, நம்பியார் போனாரு, அதை ஒட்டி இங்க நிறைய அப்படி போகக்கூடிய மக்கள் பெருவாரியா இருந்தாங்க. இப்படிதான் ஒரு முப்பது வருஷமா தான் சபரிமலைக்கு போற பழக்கமே தமிழ்நாட்டிற்குள்ளாலே இருக்குது. அப்ப சபரிமலை எப்படி வந்துச்சுன்ற கான்டெக்ட்குள்ளால போனோம்னா அது வேற, சபரிமலைக்கு எப்படி மாலை போட்டு போறாங்கன்ட்டு. ஆனா அதை ஒட்டி ஒரு வெறுப்பு பிரச்சாரம் isaivani வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படின்ட்டு நமக்கே தெரியும். அந்த பாட்டு அப்பவே நல்ல ஹிட்டான பாட்டு தான், அது நல்லா ட்ரெண்டிங்ல இருந்த பாட்டு அப்பவே. அதை எடுத்துட்டு வந்து இப்ப வந்து ஒரு பத்து நாளா வந்து இசை அப்புறம் இசைவாணியோட இப்ப அதற்கு முன்னாடி isaivani யாருன்னு தெரியாது. அந்த நீலம் பண்பாட்டு மையம் இந்த பாடல் எல்லாம் பாடுறதுக்கு முன்னாடி isaivani யாருன்னு பெருசா தெரியாது. அங்கே இங்கே லோக்கல்ல கானா பாட்டு பாட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஏழு வருஷத்துல isaivani வெவ்வேறு யூடியூப் சேனல்ஸ்ல எல்லாம் வந்து பாடுறாங்க, அவங்களோட லோக்கல் அம்பேத்கர் பாடல்கள் இந்த இதெல்லாம் பாடுறாங்க. அப்ப இசைவாணியோட பொலிட்டிக்கல் நோஷன் என்னன்னா, ஒரு அம்பேத்கரிஸ்டாவும் இல்ல ஒரு தலித் செயல்பாட்டாளராகவும் இல்ல அவர்களோட அலைன் ஆகக்கூடிய ஒரு ஃபெமினிஸ்டாவும் இந்த மாதிரியான ஒரு எண்ண கருத்துக்களோட ஒத்த ஆட்களோட தான் இருக்கிறாங்க. அவங்களோட பொலிட்டிக்கல் பொசிஷன்றது ஒரு அம்பேத்கரிஸ்டிக் பொசிஷன் தான். பொலிட்டிக்கலா நாங்கள் வந்து ஒரு அம்பேத்கர், ஏன்னா அம்பேத்கர் பாடல்கள்லாம் நிறைய பாடுறாங்க, அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கிறாங்க. அப்ப இந்த பொசிஷன்ல இருந்து தான் ஒருத்தவங்க பாடுறாங்க. அப்ப அவர்களை இந்த நேரத்துல என்ன இந்த வெறுப்பு பிரச்சாரத்தோட என்ன வருதுன்னா, அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்டின், அவங்க எப்படி இப்படி பாடலாம், அவர்கள் வந்து ஜீசஸ் எப்படி பாடிட முடியுமா? அப்ப அவங்களோட பொலிட்டிக்கல் பொசிஷன் வந்து அம்பேத்கரிஸ்ட்.
இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இப்போ தாடிக்காரன் பேத்தின்னு அந்த ஒரு லைனும் வருது.
உம் பெரியாரை தான் இது பண்றாங்க, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஸோ பெரிய
அந்த நேரத்துல வந்து மாட்டுக்கறி சர்ச்சை வந்துச்சு, மாட்டுக்கும் வந்து ஒரு பாடல் பாடி இருந்தாங்க. இந்த இஷ்யூஸ்க்கு வருது, ஐயப்பன் கோயில் இஷ்யூஸ் வருது. இதெல்லாம் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பீக்ல இருந்த காலகட்டம். அப்ப அந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டிலே நிறைய இயக்கங்கள் வந்து மாட்டுக்கறி திருவிழா பண்ணாங்க, மா மாட்டுக்கறியை போட்டு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஏன்னா மாட்டுக்கறி தீண்டாமைன்ற மாதிரியான ஒரு பார்வை இருந்துச்சு. அதை ஒட்டி வந்ததுதான் இதுவும். இப்ப இதுல அவர்கள் ஒரு ஃபெமினிஸ்ட் நோஷன்ஸ்ல என்னைய கோயிலுக்குள்ளால உள்ள விடல, இதுதான் அவர் அம்பேத்கர் பொசிஷன்ல இருந்து என்ன ஒரு பெண்களை சமத்துவமாக உங்களோட கோயிலுக்குள்ளால ஏன் விடலைன்றதான் கேள்வி. இப்ப அவரை அந்த அம்பேத்கர் பொலிட்டிக்கல் பொசிஷன்ல இருந்து அவர்களை எதிர்த்து இருந்தா நமக்கு ஒரு கேள்வியும் இல்லை. ஏழு வருஷம் கழிச்சு திட்டமிட்டு ராம்சரண் இது வந்து அப்படி வந்து இப்ப கிறிஸ்தவ வெறுப்பு வந்து நீங்கள் வந்து கிறிஸ்துவர்கள் எல்லாம் இப்படிதான், கிறிஸ்துவர்கள் மீதான வெறுப்பு வந்து இப்ப நாலஞ்சு நாளா நம்ம இசைவாணியை தொட்டு பார்த்தோம்னா சோசியல் மீடியாஸ்ல அவ்வளவு வெறுப்பு, அவ்வளவு ஹேட்ரட் கிறிஸ்துவர்கள் மீது. அவர்கள் ஏதோ மத பிரச்சாரம் பண்ணி இந்த நாட்டையே மொத்தமா கிறிஸ்துவ நாடா மாத்திட்டாங்கன்ற மாதிரியான ஒரு வெறுப்பு வெறுப்பு பிரச்சாரம் இருக்கு. அவர்களை இன்னொன்னு ரொம்ப இழி சொல்லெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் அவங்க சைடு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, isaivani சைடு இந்த மாதிரி தகாத வார்த்தைகளால் அபியூஸ் அபியூசிவ் கண்டென்ட்ஸ்.
அப்ப அந்த பாடல்லையும் ஒன்றும் தகாத வார்த்தையெல்லாம் இல்லை, அது ஒரு ரிஃபார்மிஸ்ட் கருத்து தான், ஒரு சீர்திருத்த கருத்து தானே தவிர அதுலயும் வந்து அந்த ஐயப்பனையோ இழிவுபடுத்தியோ எதுவுமே எல்லாம் இல்லை. என்னையே உள்ள விடல அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தை தானே தவிர அந்த வார்த்தையிலையும் எந்த தவறும் இல்லை. இன்னைக்கு வந்து மத சீர்திருத்தம் என்னவா மாறி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இயல்பாவே இந்த இடத்துல நீங்க சொல்றீங்க, இப்ப இயல்பா இந்த கிறிஸ்தவராக இருக்கக்கூடிய தரப்பா இருக்கலாம், இல்ல முஸ்லீமா இருக்கக்கூடிய தரப்பா இருக்கலாம், முஸ்லீம் பேர் கொண்டவர்கள். இப்ப நான் வந்து சோசியலிஸ்டா இருக்க முடியாது, நான் வந்து கம்யூனிஸ்டா இருக்க முடியாது, நான் வந்து திராவிட தரப்பா இருக்க முடியாது. இல்ல ஜோசப் விஜய்கிட்ட விஜய்க்கே எடுத்துக்க முடியுமா? விஜய் ஏன் பகவத்கீதையை வச்சாரு? இப்ப இந்த நெருக்கடி இயல்பா அந்த கிறிஸ்துவ பேர் கொண்டவர்களுக்கும் இல்ல முஸ்லீம் பேர் கொண்டவர்களோ, நான் ஒரு சோசியல் மீடியாஸ்ல இயங்கும் போது என்னுடைய பொலிட்டிக்கல் ஐடென்டிட்டிஸ் எல்லாம் மறைஞ்சிட்டு என்ன மதமா மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு பார்வை, ஒரு ஹிந்து ஓரியன்டலிஸ்டிக் அப்ரோச் வந்து வந்திருக்கு. நான் வந்து ஒரு என் பேர் ஜோசப்னு வைங்களேன், நான் வந்து ஒரு கம்யூனிஸ்டா இருக்கிறேன்னு வைங்களேன், என்ன கம்யூனிஸ்டா பார்க்கவே மாட்டான், நான் கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கலாம். என் பேர் முகமதுன்னு வச்சுக்கலாம், நான் வந்து ஒரு டெமோக்ராட்டு இல்லைன்னா ஒரு திராவிட சிம்பத்தைசர்னு வச்சுக்கோங்க, ஏன்னா ஒத்துக்கவே மாட்டானுங்க. உன் பேர் முகமது, நீ நான் வந்து மத ரீதியான விஷயங்களுக்கு மட்டும்தான் விளக்கம் கொடுக்கணும், என்னோட பொலிட்டிக்கல் விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சிரும், நான் என்னோட பொலிட்டிக்கல் நோஷன்ஸ் என்ன இதெல்லாம் மறைஞ்சிட்டு இவர்கள் வந்து என்னை இப்படிதான் டீல் பண்றாங்க. அப்ப இயல்பாக மைனாரிட்டிஸை வந்து இன்னும் ஒடுக்கக்கூடிய அந்த அரசியல் சூழலுக்குள்ளால இது நகருது.
இது வந்து கிறிஸ்தவர்கள் மீதான ஒரு மத அடிப்படையிலான ஒரு வன்முறை அப்படின்னு இது
இல்ல கிறிஸ்தவர்கள் மீதும் இல்ல, இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக அரசியல் சூழல் ஒரு மத சூழலுக்குள்ளால போகுது. இது கிறிஸ்தவர்கள்னு சொல்ல முடியாது.
இல்ல, ஏன்னா இங்க isaivani கிறிஸ்தவன் மேற்கோள் காட்டுறதுனால
இல்ல, அது வந்து ஒட்டுமொத்தமா இப்ப அது முஸ்லீம்களோட பொசிஷனா இருக்கலாம், இல்ல கிறிஸ்தவர்களோட பொசிஷனா இருக்கலாம், இல்ல இன்னும் இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸோட பொசிஷனா இருக்கலாம். இப்ப இதெல்லாம் வந்து இன்னைக்கு என்னவா மாறி நிக்குது, இந்த இந்துத்துவ அரசியலுக்கு பின்பு வந்து என்னவா மாறுது, மாற்றம் அடையுதுன்னு இந்த சிக்கலை தான் நம்ம திருப்பியும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அப்ப இந்த பாடல்ல வந்து Sekar Babu என்ன சொல்றாருன்னா, அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல ஒரு ம ஒரு மதத்தினர் வேறு மதத்தினரை சொல்லியிருந்தா, யாரு Sekar Babu அமைச்சர் சொல்றாரு. அப்ப அந்த இடம் வந்து அப்ப நான் முன்னாடி சொன்ன பார்வையில இருந்தே வரேன். அப்ப நான் வந்து அப்ப isaivani அவர்கள் வந்து அம்பேத்கரிஸ்டா பார்க்கல. அப்ப அவர்கள் வந்து இயல்பா இந்த இடத்துக்குள்ளால Sekar Babu அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து இன்டைரக்டா கிறிஸ்டின், அவர்கள் வந்து வேற மதத்தினர், அவர்களோட பொலிட்டிக்கல் பொசிஷன் அந்த இடத்துல காலி ஆயிருச்சு, காலி பண்றாங்க. காலி பண்ணிட்டு நீங்க வந்து இதுவா வச்சுக்கோங்க, புண்படுத்திடக்கூடாது. அப்படி எதுவும் புண்படுத்தலாம் இல்லை. ஒரு சீர்திருத்த கருத்தை வந்து புண்படுத்துதலா எப்படி புரிஞ்சுக்க முடியும்? திரும்பவும் நீங்க சொல்லியிருந்தாரு அது வந்து ஒரு பெண்ணிய சார்புல இருந்து வந்த கருத்து தான். அப்ப நான் வந்து இன்னைக்கு ஃபெமினிஸ்ட்னு சொல்லிட்டா கூட இல்ல இல்ல நீங்க இந்த சாதியா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இந்த பொலிட்டிக்கல் பொசிஷன்ஸ் எல்லாம் இன்னைக்கு மறைஞ்சு என்னவா மாறுதுன்னா, அவர்கள் பேசக்கூடிய கருத்து அது எந்த அரசியலை சார்ந்திருக்கு அதெல்லாம் இன்னைக்கு முக்கியம் இல்லை.
ம்
பேசக்கூடிய நபர் எந்த மதத்தை சேர்ந்தவர், இல்ல அவர் எந்த சாதியை சேர்ந்தவர், இதுதான் இன்னைக்கு முன்னிலையில் பிரதானப்படுத்தப்படுதே தவிர பேசக்கூடிய நபரின் அரசியல் கருத்துக்கள் பின்னாடி தள்ளப்படுது.
இல்ல, அந்த புகார் மதம் சார்ந்து எழும் பொழுது மதம் சார்ந்தவரையே பதில் வந்து சொல்ல வேண்டிய அந்த நெருக்கடி வந்து அரசுக்கு இருக்கு இல்லையா?
அது திட்டமிட்டு எழுதப்படுது.
இப்போ அவங்க மதம் சார்ந்து அந்த புகாரை வைக்கிறாங்கன்ற போது அப்போ அந்த இடத்துல ஒரு மதத்தவர் மாற்று மதத்தை புண்படுத்த, இது வந்து ஒரு அரசனுடைய பொதுப்படையான பார்வை.
இது அந்த புகார் இல்ல புகார் வந்து இயல்பா எழுதா இல்ல திட்டமிட்டு எழுப்பப்படுதா அப்படின்றது இருக்கு.
அவர் அப்படிதான் சொல்றாரு.
நான் முன்னாடியே சொன்னேன், ராம்சரண் வந்து அந்த கோயிலுக்கு போறாரு பத்தொன்பதாம் தேதி. விஸ்வ இந்து பரிஷத் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஸ்டேட்மெண்ட் எழுதுறாங்க. அது வந்து ஒரு தர்காவுக்கு போயிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போறது வந்து தீட்டு, இப்படி போகக்கூடாது அப்படின்னு ஒரு இது கொடுக்குறாங்க, அபிஷியலா ஒரு நோட்டீஸ் பண்றாங்க. அப்ப அது என்னவா மாறுதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப திட்டமிட்டு ஏழு வருஷம் கழிச்சு ஒரு பழைய பாட்டை வந்து உருவாக்கி அதை பேசு பொருளாக்கி, இப்போ அது இந்த கார்த்திகை மாசம் வந்துருச்சு, இது எப்படி வந்துருச்சு.
அதுவும் ஐயப்பன் சீசன்ல, கார்த்திகை மாச சீசன்ல.
இப்ப இந்த இதுல திட்டமிட்டா அப்ப மத அரசியலுக்கான அந்த டிஸ்கோர்ஸையும் அந்த கான்வர்சேஷன்ஸையும் உருவாக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை வந்து யார் உருவாக்குறா, அப்ப அதற்கு யார் பலியாரா? அப்ப அந்த இடத்துக்குள்ளால மத விளக்கங்களே கொடுத்துட்டு இருக்க முடியாது இல்ல. நான் வந்து கிறிஸ்டின், நான் வந்து முஸ்லீம்ன்ட்டு மத விளக்கங்கள் கொடுப்போமா, இல்ல இந்த சிக்கலை நம்ம புரிஞ்சுக்குவோமா?
ஸோ பேசப்பட வேண்டிய பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பிரச்சனை தான்.
இதுவும் பேசப்பட வேண்டிய பிரச்சனை
ஆனா ஒரு வகையில இதை திசை மாற்றும் கருவியா கூட பயன்படுத்திக்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லையா?
இல்ல. அது அப்படி சொல்ல முடியாது, திசை மாற்றும் கருவின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல வந்து தமிழ் மேகசின்ஸ், இந்தியன் மேகசின்ஸ்லாம் பிஜேபி இது வந்து பொருளாதார பிரச்சனைகளை திசை மாற்றுவதற்கு தான் மத அரசியலை கை கொள்றாங்க அப்படின்ற விவாதத்தை வந்து முன்னெடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது அப்படி கிடையாது. இங்க இயல்பா அவர்கள் திட்டமிட்டு இஸ்லாமிய வெறுப்பை பரப்புறாங்க, அதற்கு நீங்க கவுண்டர் பண்ணணும். திட்டமிட்டு கிறிஸ்துவ வெறுப்பை பரப்புறாங்க, அதற்கு எதிராக நீங்க ஒரு செக்யூலர் பாலிடிக்ஸை முன்வைக்க வேண்டியது இருக்கு. இல்ல இல்ல அது ஒரு திசை மாற்ற அரசியல், இது வந்து பொருளாதார பிரச்சனைகளுக்கு அதானியை ம மடை மாற்றுறதுக்கு வந்து இது பண்றாங்க, அதானியும் அட்ரஸ் பண்ணணும். அதே நேரத்துல இங்க வெறுப்பையும் அட்ரஸ் பண்ண வேண்டியது இருக்குல்ல, அட்ரஸ் பண்ணி அதை வந்து களைய வேண்டியது இருக்குல்ல. அதை வந்து வெறும் திசை மாற்ற அரசியல்னு தட்டி விட்டு போனா இப்ப கிறிஸ்துவ வெறுப்பை எந்த இடத்துல வந்து நார்மலைஸ் பண்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஸோ இத்தகைய புரிதல் இல்லை, இது மக்களுக்கும் போய் இந்த பாயிண்ட் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கேள்வி கேட்டேன். ஸோ இத்தகைய புரிதல் மக்களுக்கும் இருக்கணும். அண்ட் நீங்க சொல்வது போல அந்தந்த பிரச்சனைகளுக்கு தகுந்த விளக்கங்கள், பதில்கள் கொடுக்கப்பட்டு அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படணும் அப்படிங்கிறதுல எல்லோருக்கும் அந்த ஒரு தாட்ஸ் வரட்டும் அப்படிங்கிறது வந்து உங்களோட பாயிண்ட்ஸ் மூலமா எடுத்துக்கிறோம். அதில் உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளவு நேரமாக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.